என்ன எக்ஸாம் தம்பி உங்களுக்கு?
தமிழ்.
தமிழ் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு. எவ்வளவு எடுப்பீங்க?
என்ன
அவர் 60க்குள்ள எடுப்போம்.
60 எடுப்பீங்களா? நீங்க
நான் என்ன ஜஸ்ட் பாஸே ஆகுவேன்.
ஏன் இப்படி சொல்றீங்க? நல்லா நல்லா படிச்சிருப்பீங்க.
நான் அதே படிச்சிருக்கேன், பாப்போம் அப்படின்ட்டு.
சரி சரி. நீங்க
நல்லாவே எழுதுன 60 மார்க்ல வந்துரும்னே.
ஏன் எல்லாரும் கம்மியா சொல்லிடுறீங்க?
இந்த வாட்ட தமிழ் ரொம்ப இது ஹாஃப்லி இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. பப்ளிக்னால என்னன்னு தெரியல, கொஞ்சம் பயமா இருந்துச்சுனே அப்படியே.
அப்படிதான் இருக்கு. ஃபர்ஸ்ட் தடவை அப்படிதான் இருக்கும்.
அதே பயமாகவும் எங்களுக்கு மனசுல திக்கு திக்குன்னு. மிஸ் சொல்றாங்க போலீஸ் துப்பாக்கியில எடுத்துறாங்கிறாங்க. நாங்க பயந்துட்டோம் அந்த இதுல. விட்டு கொண்டு போலான்னு பார்த்தா விட்டு கொண்டு போக முடியல. அப்புறம் விட்டு கொண்டு போகாதீங்கன்னு அப்படின்னு சொல்லி திட்டினாங்க. அப்ப நான் மேல இருக்கிற கடவுள் பார்த்துக்குவாருன்னு சொல்லி நாங்க மனசோட போனோம் ஸ்கூலுக்கு. மனசோட போகவும் ஈஸியா இருந்துச்சு. தமிழ் பப்ளிக் சூப்பரா இருந்துச்சு இந்த வாட்ட.
10th முடிச்ச அப்புறம் என்ன குரூப் எடுக்கலாம் ஐடியா?
அது கொஞ்சம் போக போக தெரியும்.
அப்படிங்களா? சரி சரி.
வீட்டுல முடிவு பண்ணாங்க.
ஸ்கூலுக்கு போமா பார்ப்போம், அதுக்கப்புறம் குரூப் எடுத்துக்கோ.
ஸ்கூலுக்கு போமா வச்சு பாப்போன்றீங்களா?
ஆமா, அப்ப அதுக்கப்புறம் குரூப் என்னன்னு பாத்துக்கலாம்.
அடுத்ததான் குரூப்.
ஃபர்ஸ்ட் மார்க் ரிசல்ட் வந்துட்டோம்.
ரிசல்ட் சரி. டோட்டலா எவ்வளவு வருவீங்க? இன்னும் எழுதுற என்ன இன்னும் 4 எக்ஸாம் இருக்கு.
குத்து மதிப்பா அவ்வளோ சுடுறது ஒரு 300 கிலோ அவ்வளோதான்.
என்ன எப்படி கம்மியா சொல்றீங்க?
என்ன பண்றது, பார்த்து எழுத விட மாட்டேங்கிறாங்க.
பார்த்து எழுதுறதுக்கு நம்ம படிச்சோம்.
ஒரு தெரியாத கொஸ்டின் ஒரு 5 மார்க் 3 மார்க்ல என்ன பண்றது?
அப்படியா? நம்ம 500க்கு நம்ம ஒரு 480 டார்கெட் வச்சாதே நல்லா இருக்கும்.
அதெல்லாம் பொம்பளை பிள்ளை டார்கெட் பண்ண நம்ம பாஸ் ஆனே போதும்.
உங்களுக்கு எதுவும் ஆம்பிஷன் எதுவும் இல்லையா?
உங்களுக்கு அது மாதிரி அப்படிலாம் இல்லை.
உங்களுக்கு
போலீஸ்.
போலீஸ் ஆகுமா? Okay okay, super super. Try பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கு போலீஸ் தானா?
போலீஸ்.
நீங்க போலீஸ் தானா? சரி, ஓகே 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 ஓகே.
80.
80 வரும். உங்களுக்கு?
80.
உங்களுக்கு 90 ரூபா.
90.
சூப்பர். உங்களுக்கு?
95.
95. மொத்தமா என்ன 4 எக்ஸாம் இருக்கு, மொத்தமா எவ்வளவு எடுப்பீங்க?
ஒரு 450.
450 எடுப்பீங்க. சரி, அடுத்து என்ன பிளான் 10th முடிச்சக்கப்புறம்?
10th முடிச்சதுக்கப்புறம் சிஎஸ் எடுக்கணும்.
சிஎஸ்சி.
பயோமேக்ஸ்.
பயோமேக்ஸ் சூப்பர். நீங்க?
சிஎஸ் தான்.
சிஎஸ்.
சிஎஸ்.
எல்லா குரூப்பும் நல்ல குரூப் தான். ஓகே ஓகே. உங்களுக்கு ஆம்பிஷன் என்ன இருக்கு? என்ன ஆகணும்? நேவியா? Okay okay. உங்களுக்கு?
ஐஏஎஸ்.
IAS. ஐஏஎஸ்ஆ? நீங்க?
ஐபிஎஸ்.
ஐபிஎஸ். உங்க பேரு?
ஈஸ்வரப்பன்.
ஈஸ்வர் பாண்டி. உங்க பேரு?
தருண்.
தருண். என்ன எக்ஸாம் தம்பி உங்களுக்கு?
தமிழ்னே.
தமிழ்ல எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சுனே.
சரி, 100க்கு எவ்வளவு எடுப்பீங்க?
100க்கு 90 இருப்போம்னே.
90 எடுப்பீங்க. சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். 10th முடிச்சுட்டு அடுத்து நீங்க என்ன குரூப் எடுக்கலாம் ஐடியா இல்லை?
எலக்ட்ரானிக்.
எலக்ட்ரானிக்கா? சரி, ஓகே ஓகே ஓகே. உங்களுக்கு என்ன ஆம்பிஷன்?
மாடுபிடி வீரர்னே.
சரி, ஓகே. இதுல என்ன இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளவு மார்க் எடுப்பீங்க டோட்டலா 10thல?
டோட்டலா 400 மேல தானே.
400 மேல இருப்பீங்க. ஓகே ஓகே, வாழ்த்துக்கள். கண்டிப்பா நீங்க நினைச்சது 450க்கு மேலயா? கண்டிப்பா நீங்க எடுப்பீங்க. எவ்வளவு எடுப்பீங்க?
350.
உங்களுக்கு ஏன் கம்மியா சொல்றீங்க?
போதும்.
அப்படியா? இல்ல, நான் ஒரு 420 டார்கெட் வச்சாதான் ஒரு 400 அந்த மாதிரி கிடைக்கும். நீங்க 350 டார்கெட் வச்சீங்கன்னா அதுக்கு ஏன் 300 எடுத்தா போதுன்றீங்க?
300 போனா 300 எடுத்தா போதும்.
கூட அப்படிங்களா?
படிப்பு செட்டா.
சரி, ஓகே. உங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு உங்களுக்கு?
எனக்கு வேற எதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல, கபடி தான்.
கபடி தான். Okay okay. நீங்க கபடியில ஃபோக்கஸ் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க வந்து ப்ரோ கபடி இந்த மாதிரி நீங்க செலக்ட் ஆகலாம். ஓகேங்களா? அதையும் விட்டுறாதீங்க, இதையும் விட்டுறாதீங்க, ரெண்டுமே பேலன்ஸா வச்சுக்கோங்க. சரிங்களா? எக்ஸாம் தமிழ் எக்ஸாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
ஈஸியாவே இருந்துச்சு. எவ்வளவு எடுப்பீங்க?
100 மார்க்.
ஏய், சரி, ஓகே, வாழ்த்துக்கள், நல்லதுதான். 100 மார்க் எழுதிருக்க, 100 மார்க் நீ எடுத்துருவ. ஓகேவா? 10thல எவ்வளவு மார்க் எடுப்பீங்க டோட்டலா?
டோட்டலாக 450.
480. Okay okay, super super super. 10th முடிச்சுட்டு அடுத்து என்ன குரூப் எடுக்கலாம் idea?
Computer science.
Computer science. ஏன் கம்ப்யூட்டர் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு? Okay okay okay. இப்போ அவங்களாம் வந்து கபடி, மாடுபிடி வீரர் இதெல்லாம் சொன்னாங்க. உங்களுக்கு எது?
இது கிரிக்கெட்.
கிரிக்கெட்டா? Okay okay. கண்டிப்பா நீங்க அதுலயே ஃபோக்கஸ் பண்ணுங்க, இதுலயே ஃபோக்கஸ் பண்ணுங்க, ரெண்டுமே விட்டுறாங்க, பேலன்ஸோட வச்சுங்க. All the best. அடுத்த எக்ஸாம் நல்லா எழுதுங்க. ஓகேங்களா? All the best. All the best. நல்லா எழுதுங்க. சரிங்களா? Okay, all the best.
சிறப்பாக
நல்லா படிங்க, அடுத்த எக்ஸாம் நல்லா எழுதுங்க. ஓகேங்களா? All the best, all the best bro, all the best. நல்லா எழுதுங்க. ஓகேங்களா?